ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ராத்திரி வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, பரலோக பிதாவே அப்பா, இந்த ராத்திரி வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எஸ், உம்மை நோக்கி இந்த ராத்திரி வேளையில பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த 27வது நாள் ஜெபத்தை தேவன் அங்கீகரிக்க வேண்டுமாய் ஆண்டவரே உங்க பாதத்துல வந்து அமர்ந்து ஜெபிக்க வந்திருக்கிறோம் அப்பா. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று நாங்கள் வாசிக்கிறோம். இந்த ராத்திரி வேளையில பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உங்க ஆவியினால எல்லாம் ஆகும் என்று வசனம் சொல்லுதுப்பா. ஆவியானவர் எங்களை பலப்படுத்துங்க. இந்த ஜெபத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா சாத்தானுடைய எண்ணங்களையும் எல்லா மனுஷிக வல்லமைகளையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டி நிர்மூலமாக்குகிறோம். ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா. ஆரம்பம் முதல் முடி வரை பரிசுத்த ஆவியினுடைய ஆளுகை காணப்படட்டும். இந்த ஜெபத்துல கலந்து கொள்ற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. தேவனுடைய கரம் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க தகப்பனே. உங்க கரத்துல எல்லாவற்றையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்க பெருகணும், நாங்க சிறுகணும். நீங்க பெருகணும் ஆண்டவரே, நாங்க சிறுகணும்ப்பா, நாங்க சிறுகணும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆமேன், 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 ஆமேன். Thank you Lord Jesus. Amen. Hallelujah. Thank you அப்பா, thank you அப்பா. ஆமேன். இந்த 27வது நாள் ஜெபத்துல உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். ஆமேன். ஆண்டவர் நிச்சயமாய் ஒவ்வொரு நாளும் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த 27வது நாளிலும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமேன். இந்த ராத்திரி வேளையில விசுவாசத்தோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நம் தேசங்களுக்காக, நம் தேசத்துக்காக, சபைக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிப்பது நம்முடைய கடமையா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமேன். வசனம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினால் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வார்த்தை இப்படியாய் சொல்லுகிற இந்த ராத்திரி வேளையிலே நாம் ஜெபிக்க கடந்து வந்திருக்கிறோம். ஜெபிப்பது ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய கடமை. பிறருக்காய் ஜெபிக்கணும். ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க, ஆண்டவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிள்ளைங்க பிறருக்காய் ஜெபிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமேன். இந்த ராத்திரி வேளையில நாம் பிறருக்காய் ஜெபிக்க போகிறோம். Thank you அப்பா. ஒரு பாடலை பாடி ஆமேன் நாம் அடுத்தபடியாக நம் ஜெபத்துக்குள்ளாய் கடந்து போகலாம். Thank you Lord, thank you Spirit. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியானவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி. சகலமும் படைத்தவரே, சர்வ வல்லவரே, சகலமும் படைத்தவரே, சர்வ வல்லவரே, மகிமைக்கு பாத்திரரே, மங்காத பிரகாசமே, எல்லா மகிமைக்கு பாத்திரரே, மங்காத பிரகாசமே, நாங்கள் ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். நாங்கள் ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே. பாடுவோம். அன்பு ஆவியானவரே, அன்பு செய்கின்றோம். நாங்கள் ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். நாங்கள் ஆராதிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே அன்பு செய்கின்றோம். எங்கள் ஆவியானவரே அன்பு செய்கின்றோம். நாங்கள் ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். நாங்கள் ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. பாடுவோம். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால். ஆமென். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டி என்ற இரத்தத்தினால், ஆட்டுக்குட்டி என்ற இரத்தத்தினால்.
ஆமென். ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் நம்மை பாதுகாக்க இருக்கிறது. ஆமென். ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் நம்மை பாதுகாக்க இருக்கிறது. இந்த ராத்திரி வேளையிலே அந்த ரத்தம் நம்மை பாதுகாக்கும். ஆமென். நம் தேசங்களுக்காய் ஜெபிக்க போகிறோம். Thank you அப்பா. ஆவியானவரே எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா. ஆவியானவரே எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலே உலக நாடுகளுக்காய் நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ஆமென். சிஸ்டர் பிரதர், 26 நாள் நம் தேசங்களுக்காயும் தமிழ்நாட்டுக்காயும் ஆமென் உலக நாடுகளுக்காய் நாம் ஜெபம் பண்ணோம். ஆமா, இன்னைக்கு நம்ம தேசங்களுக்காய் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. உலக நாடுகளுக்காய் நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி கரங்களை உயர்த்தி பாருங்க, தேசத்தை அண்ணார்ந்து பாருங்க, என்னென்ன சம்பவிக்குது பாருங்க. நைஜீரியா என்கிற ஒரு நாட்டுல கிறிஸ்தவங்களை கொத்து கொத்தா சாகடிச்சு புதைச்சாங்க. நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆமே, எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு காரியம் பாருங்க. நம்ம இந்திய தேசத்துல நம்ம சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். கிறிஸ்தவங்க நம்ம சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா நைஜீரியால எத்தனையோ கிறிஸ்தவங்களை கொன்னு புதைச்சிட்டாங்க. நாம் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கு. இந்த ராத்திரி வேளையில கண்களை மூடி கரங்களை உயர்த்தி நைஜீரியா தேசத்துக்காய் ஜெபம் பண்ணுங்க. எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு தகப்பனே, இந்த ராத்திரி வேளையில நைஜீரியா தேசத்துக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆவியானவரே, நீர் ஆளுகை செய்யுங்கப்பா. நைஜீரியா தேசத்துல ஒரு சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த தேசத்துல இருக்கிற கிறிஸ்தவங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அந்த கிறிஸ்தவங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா மனுஷிக வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்படட்டும். நைஜீரியால ஒரு எழுப்புதலை உண்டு பண்ணுங்கப்பா. உங்க ஆண்டவரே, உங்க நாமத்தை அறிந்தவர்கள், உங்களை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள் கொத்து கொத்தாய் மடிந்த ரத்த சாட்சியாய் மரித்திருக்கிறார்கள் அப்பா. அந்த ரத்தங்கள் ஆண்டவரே உயிரோடு கூட இருக்கிறது, பரிந்து பேசி கொண்டிருக்கிறது. அந்த நைஜீரியா தேசத்துல தேவன் ஒரு எழுப்புதலை உண்டு பண்ண வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ராத்திரி வேளையிலே நைஜீரியா தேசத்துல தேவன் எழுப்புதலை உண்டு பண்ணுங்கப்பா. அங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள் மூலியமாய் ஆண்டவர் ஒரு எழுப்புதலை கொண்டு வாங்கப்பா. நைஜீரியா ஒரு எழுப்புதலை காணட்டும் ஆண்டவரே, அந்த தேசம் ஒரு எழுப்புதலை காணட்டும். அங்கே இயேசுவின் நாமம் உயர்த்தப்படுவதாக என்று சொல்லி இந்த ராத்திரி வேளையில ஒன்று சேர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஒன்று சேர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா, ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, பயத்தோடும் நடுக்கத்தோடும் நைஜீரியால யார் யாரெல்லாம் இப்ப இருக்கிறார்களோ ஆண்டவரே, ஒரு சமாதானம் உண்டாகட்டும், ஒரு சமாதானம் உண்டாகட்டும். நைஜீரியால ஒரு சமாதானம் உண்டாகட்டும். அங்க இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுங்கப்பா. நீர் ஆளுகை செய்யுங்கப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அடுத்தபடியாக ஒவ்வொரு உலக நாடுகளுக்காய் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, கடைசி நாட்களிலே யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீங்க. ஆமா, யுத்தங்கள் நடக்குதா இல்லையா? ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பும், நடக்குதா இல்லையா? சிஸ்டர் பிரதர், ஜெபம் பண்ணுங்க. உலக நாடுகளுக்காய் ஜெபம் பண்ணுங்க. உலக நாடுகளிலே ஒரு சமாதானம் உண்டாகணும். பாருங்க, இஸ்ரவேல் தேசம் ஈரான் மேல போர் தொடுக்குது, ஈரான் இஸ்ரேல் மேல போர் தொடுக்குது. ஆமேன். நாம என்ன ஜெபம் பண்ணோம்? ஆண்டவருடைய சமாதானம் வெளிப்படணும், யுத்தங்கள் நடக்கக்கூடாது. ஆமேன். ஆமா, ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்புன்னு வசனம் சொல்லுது. ஆனா அதே வசனத்துல நீங்க அதிகாரத்துல படுத்தீங்கன்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மூலியமாய் நாட்கள் குறைக்கப்படுமா? ஆமேன். இந்த ராத்திரி வேளையில ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உலக நாடுகளுக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு தேசத்துல சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு தேசத்துல சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. ஆவியானவரே, ஒவ்வொரு தேசத்துல சமாதானத்தை கொடுங்கப்பா. இஸ்ரவேல் தேசத்துல ஒரு சமாதானம், நைஜீரியால ஒரு சமாதானம், ஆண்டவரே உலக நாடுகளில் ஒரு சமாதானம். ஆண்டவரே ஒவ்வொரு தேசத்துல என் தேவன் ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Jesus, Holy Spirit. ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யுங்கப்பா. ஆவியானவரே நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு தேசத்துல தேவன் சமாதானத்தை கொடுக்கும்படியாய் இந்த ராத்திரி வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். Yes Lord, yes Lord, yes Lord. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. Thank you அப்பா. அடுத்தபடியாக ஒவ்வொரு தேசத்துல இருக்கிற கிறிஸ்தவர்களுக்காய் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. ஆமேன். ஒவ்வொரு தேசங்கள் இருக்கிற கிறிஸ்தவங்க பாதுகாக்கப்படணும். ஆமேன். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு. இந்த ராத்திரி வேளையில ஜெபம் பண்ணுங்க. உலக நாடுகள் இருக்கிற கிறிஸ்தவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. ஆண்டவரே, ஒவ்வொரு தேசத்துல இருக்கிற கிறிஸ்தவருடைய பாதுகாப்புக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சபைகள் நடத்தி கொண்டிருக்கிற பொழுதே ஆண்டவரே குண்டு வெடிப்புகள் நடக்குதுப்பா, தீவிரவாதிகள் ஊடுருவாங்கப்பா சபைகளில். ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு கிறிஸ்தவ சபைகளுக்கும் ஆண்டவர் ஒரு பாதுகாப்பு கொடுங்க. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு போதகர் குடும்பத்துக்கு ஆண்டவர் ஒரு பாதுகாப்பு கொடுங்கப்பா. ஜெர்மனில ஊழியத்தை தேவன் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆஸ்திரேலியா ஊழியங்களை ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நியூசிலாந்து ஊழியங்களை ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. கனடா, அன்னுடைய கனடா ஊழியங்களை ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு தேசத்துல இருக்கிற கிறிஸ்தவங்க தேவ சமாதானத்தை அனுபவிக்கட்டும். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். தேவ சமாதானம் உலக நாடுகளில் உண்டாகட்டும் அப்பா. Thank you, thank you, thank you அப்பா, thank you அப்பா. உலக நாடுகளில் ஒரு சமாதானம் உண்டாகட்டும். ஆவியானவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. நீர் ஆளுகை செய்யுங்கப்பா. Thank you Lord, thank you Lord. அடுத்தபடியாக நம் வசிக்கிற இந்திய தேசத்துக்காய் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இந்திய தேசத்துக்காய் ஜெபம் பண்ணுங்க. நம்ம வசிக்கிற தேசத்துல ஆமா ஒரு சமாதானம் உண்டாகணும். ஆமேன். பாருங்க, எந்த நாடுலையும் இல்லாத ஒரு சமாதானம் நம்ம நாட்டுல இருக்கு. இங்க வன்முறை பெருசா நடக்கல பாருங்க. இங்க கலவரங்கள் நடக்கல. தேவனுடைய சமாதானம் நம்ம தேசத்துல வெளிப்படுது. அதற்காய் நன்றி சொல்லுங்க.
ஆமென். ஹல்லேலூயா. இந்திய தேசத்துக்காய் ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொரு மாநிலத்துல தேவனுடைய சமாதானம் வெளிப்படணும். ஆமென். எந்த ஒரு ஜாதி சண்டையும் வரக்கூடாது. எந்த ஒரு மதத்துக்குள்ளாயும் சண்டை வரக்கூடாது. ஆமா, எல்லாம் சகோதர சகோதரிகளாய் நினைக்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் வரணும். ஆமென். ஹல்லேலூயா. அந்த ராத்திரி வேளையில ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்க இந்திய தேசத்துக்காய் நாங்கள் ஜெபம் பண்றோம்ப்பா. ஒவ்வொரு மாநிலத்தில் தேவன் ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணுங்க. ஒவ்வொரு மாநிலத்தில் தேவனுடைய சமாதானம் வெளிப்படட்டும். ஆண்டவரே, எந்த ஒரு ஜாதி கலவரம் வரக்கூடாதுப்பா. எந்த ஒரு பிரிவினை கலவரங்கள் வரக்கூடாது தகப்பனே. பிரிவினை உண்டு பண்ணுகிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால் இந்த ராத்திரி வேளையில கட்டி நிர்மூலமாக்குகிறோம். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு மாநிலத்தில் தேவனுடைய சமாதானம் வெளிப்படட்டும். தேவனுடைய சமாதானம் வெளிப்படட்டும். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. Thank you Lord, thank you Jesus, thank you அப்பா. ஆண்டவரே, இந்துக்கள் முஸ்லிம்களுக்கு விரோதமாய் செயல்படக்கூடாதுப்பா. எல்லாம் சகோதர சகோதரிகள் நினைக்கிற ஒரு எண்ணத்தை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உங்க வசனம் சொல்லுது, உன்னை நீ நேசிக்கிறது போல பிறனை நேசி. ஆண்டவரே, பிறனை நேசிக்கிற இருதயம் எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வரணும் ஆண்டவரே. நீ இந்த ஜாதி, நீ கிறிஸ்டியன், நீ இந்து, முஸ்லீம் அப்படி பார்க்க கூடாதுப்பா. ஆமே, எல்லா மனிதர்கள் ஆண்டவரே, ஆண்டவரே, எல்லாம் சகோதர சகோதரிகள் என்கிற எண்ணம் ஒவ்வொருத்தருக்கும் உண்டாகணும் அப்பா. நாங்க ஜெபம் பண்ற இந்த ராத்திரி வேளையில எங்க தேசத்துல ஒரு சமாதானம் உண்டாகட்டும். இந்திய தேசத்துல சமாதானம் உண்டாகட்டும். கேரளால ஒரு சமாதானம் உண்டாகட்டும். ஆண்டவரே, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்துல ஒரு சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. சமாதானத்துக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சமாதானத்துக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. தேவனுடைய சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்திய தேசத்தை ஆளுகை செய்கிற மோடி அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவருக்கு நல்ல உடல் சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுங்க. அவரோடு கூட அமைச்சரவையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்க பலனை கொடுங்க. நாங்க வேதத்தின்படி ஜெபிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது அப்பா தகப்பனே, அதிகாரத்தில் இருப்பவர்களுக்காய் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. அவர்கள் நல்லா இருந்தா தான் தேசம் நல்லா இருக்கும். அவர்கள் நல்ல திட்டங்களை தேசத்துக்கு செயல்பட வைக்கணும் ஆண்டவரே. ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டங்களை போய் சேரணும்ப்பா. ஆண்டவரே, பாமர மக்களுக்கு நல்ல திட்டங்களை போய் சேரணும்ப்பா. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிற எத்தனையோ ஏழை மக்கள் தேசத்துல இருக்கிறாங்கப்பா. தேவனுடைய சமாதானம் வெளிப்படட்டும். ஆவியானவர் நீர் வெளிப்படுவீராக. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. Thank you Jesus, Holy Spirit. ஆவியானவர் நீர் அப்படியே செய்ய போவதற்காய் நன்றி அப்பா. அதே போல சிஸ்டர் பிரதர், ஒவ்வொரு அரசு துறையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காய் நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு போலீஸ் அதிகாரிகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, லஞ்சம் வாங்கக்கூடாதுப்பா. ஆண்டவரே, லஞ்சம் வாங்குற ஒவ்வொரு போலீஸ் அதிகாரியை தொடுங்க, ரட்சிங்க தகப்பனே அப்பா. இதெல்லாம் நான் வாங்கக்கூடாது, இது தவறு என்று சொல்லி அந்த உணர்கிற அந்த உணர்வை தேவன் கொடுங்க. அதே போல டாக்டருங்க ஆண்டவரே, மனிதாபிமானத்தோடு கூட பேஷண்ட்டுங்களை பார்க்கணும்ப்பா. பணத்துக்காக பார்க்கக்கூடாது ஆண்டவரே. மனிதாபிமானத்தோடு ஒவ்வொரு டாக்டர்ஸும் ஆண்டவரே அந்த மக்களை பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ண தேவன் கிருபை செய்யுங்கப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ல ஆண்டவரே காசு கொடுத்தா தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன், பணம் கட்டினா தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன்னு சொல்றாங்கப்பா. அப்படிப்பட்ட நிலைமை என் தேசத்துல மாறட்டும். முதல்ல ட்ரீட்மெண்ட் பண்றேன், நீங்க பணத்தை பொறுமையா கொடுங்கன்னு சொல்லணும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் கிருபை செய்யுங்கப்பா, நீர் ஆளுகை செய்யுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறேன்ப்பா, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறேன். நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி, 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 நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. Thank you Jesus, Holy Spirit. ஆவியானவர் நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. என் தேசம் எழுப்புதல் காணட்டும், என் தேசம் இயேசுவை காணட்டும் அப்பா. இந்த ராத்திரி வேளையில ஜெபம் பண்ணுங்க. ஆமேன். இந்திய தேசம் இயேசுவை காணட்டும். நம்ம இந்திய தேசத்துல ஒரு எழுப்புதல் உண்டாக வேண்டும். எழுப்புதல் எங்கிருந்து ஆரம்பிக்கும்? சபையிலிருந்து ஆரம்பிக்கும். சபையில இருக்கிறவர்களை ஆண்டவர் எழுப்பி விட்டால் தேசத்தில் எழுப்புதல் உண்டாகும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இந்த லைவை பார்க்குற நீங்க எழும்பிட்டீங்கன்னா தேசத்துல எழுப்புதல். ஆமா, எப்படி எழுப்புதல் வரும் சிஸ்டர் பிரதர்? நாம எழும்பணும். இந்த மாதிரி நாம ஜெபம் பண்ணணும். தனிமையில ஜெபம் பண்ணணும். தனிமையில தேசத்துக்காய் கதறணும். அநேகருக்கு இயேசுவை பற்றி சொல்லணும். அப்பதான் எழுப்புதல் பரவும். சும்மா தேசத்தில் எழுப்புதல் எழுப்புதல்னா வராது. ஒரு கிறிஸ்தவன் எழும்பி விட்டால், ஒவ்வொரு வீட்டுல ஒரு ஒரு கிறிஸ்தவன் எழும்பி விட்டால் தேசத்துல எழுப்புதல் உண்டாகும். அந்த எழுப்புதலை ஒரு மனிதனாலும் தடுக்கவே முடியாது. இந்த ராத்திரி வேளையில் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் ஒவ்வொரு கிறிஸ்துவ வாலிபர்களை ஆண்டவர் எழுப்பணும். ஒவ்வொரு ஊழியங்களை கர்த்தர் எழுப்ப வேண்டும். அது எந்த கிராமமா இருக்கலாம், பட்டணமா இருக்கலாம், குகையா இருக்கலாம், மலையா இருக்கலாம். ஆமேன். எந்தெந்த கிராமங்களில் சபை இருக்கிறதோ ஆண்டவர் ஒவ்வொரு சபையில எழுப்புதலை உண்டு பண்ண வேண்டும். ஒவ்வொரு போதகரை ஆண்டவர் வல்லமையை எடுத்து பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வாலிபனையும் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்த வேண்டும். பாவத்துக்கு அடிமையாய் பாவத்தின் பின்னாலே ஓடி கிடக்கிற ஒவ்வொரு வாலிபனையும் ஆண்டவர் தொட வேண்டும். ஜெபம் பண்ண இந்த ராத்திரி வேளையில ஆண்டவரே நாங்கள் ஜெபம் பண்றோம்ப்பா. பாவத்துல அடிமையா இருக்கிற, ஞானஸ்தானம் பெற்ற, இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு வாலிபனையும் தேவன் தொடும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த பாவத்திலிருந்து தேவன் விடுதலை கொடுத்து உமக்காய் பக்தி வைராக்கியமாய் வாழ தேவன் கிருபை செய்யுங்கப்பா என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இந்த ராத்திரி வேளையிலப்பா. ஆண்டவரே, தேசத்துல எழுப்புதல் வர வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் எழும்ப வேண்டாம். ஆண்டவரே, சுயநலமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை எழும்பி பிரகாசிக்க வேண்டும் அப்பா. ஆண்டவரே, ஒரு கிறிஸ்தவன் ஒரு வீட்டில் எழும்பி விட்டால் தேசத்தில் எழுப்புதல் உண்டாகும் தகப்பனே அப்பா. அதே போல ஒவ்வொரு கிராமத்துல, பட்டணத்துல, மாநிலத்துல, மாவட்டங்கள் எழும்பி விட்டால் தேசத்துல எழுப்புதல் உண்டாகும் அப்பா. ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு வாலிபனையும், ஒவ்வொரு சகோதரியும், ஒவ்வொரு சகோதரனையும் தேவன் எழுப்புவீராக. ராக்கா சியாந்தா ராக்கமா லாக்கா பராகா தரபலபா. ஒவ்வொரு வாலிபனையும் தேவன் எழுப்புங்கப்பா. இந்த லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கிற சகோதர சகோதரிகளை எழும்பி பிரகாசிக்க செய்யுங்க. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது, எழும்பி பிரகாசி. லபா கபா லகத ரபா லபா ஷாந்தா லபா லகதனமா கலபா ஷாந்தா லபா. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரனின் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. எழும்புங்க சிஸ்டர் பிரதர். நீங்க எழும்புற வரையில உங்க கிராமங்கள் பாழாய் போய் கிடக்கிறது. நீங்க எழும்பிட்டா போதும், உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க ரட்சிக்கப்படுவாங்க. ஆமேன். உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க ரட்சிக்கப்படுவாங்க. எழும்பு, எழும்பு சீயோனே, எழும்பு, எழும்பு, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த ராத்திரி வேளையில கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. ரகமா ரகா சியாகா தரகாசி லபதனமா கலமா ஷியாந்தா லபா. ஆண்டவரே, உங்க அக்கினி என் மேல ஊற்றுங்கப்பான்னு சொல்லுங்க. வசனம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. Thank you அப்பா, thank you அப்பா. ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உங்க ஆவி என் மேல ஊற்றுங்க. நான் எழும்பணும்ப்பா. நான் இன்னும் பாவத்துக்கு அடிமையா இருக்கேன். நான் இன்னும் பாவத்துக்கு அடிமையா இருக்கேன்ப்பா. என்னை எழுப்புங்கப்பான்னு சொல்லுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களை எழுப்பி எழும்பி பிரகாசிப்பிக்க பண்ணுவார். ஆண்டவரே, நாங்கள் ஜெபம் பண்றோம்ப்பா. இந்த ராத்திரி வேளையில இந்த லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கிற சிஸ்டர் பிரதரை நீங்க எழும்பி பிரகாசிப்பிக்க பண்ணுங்கப்பா. நிறைய பேருக்கு எழும்பி பிரகாசிக்கணும்னு வாஞ்சை இருக்கு. ஆனா ஜெபம் பண்ண முடியல, வேதம் வாசிக்க முடியல, தனிமையில ஜெபம் பண்ண முடியல, தேசத்துக்காய் ஜெபிக்க முடியல, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்காய் ஜெபிக்க முடியல, நண்பர்களுக்காய் ஜெபிக்க முடியல, உற்றார் உறவினர்களுக்காய் ஜெபிக்க முடியல. ஆண்டவரே, ஒரு ஜெப ஆவியை ஊற்றி எழும்பி பிரகாசிப்பிக்க பண்ணுங்க. ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். Thank you அப்பா. அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான ஒரு ஜெப குறிப்பு, மணிப்பூருக்காய் ஜெபிக்க வேண்டாம். ஆமா, மணிப்பூர்ல எத்தனையோ ஜனங்களை சாகடிச்சாங்க. மணிப்பூர் நம்ம தேசத்துல இருக்கிற ஒரு மாநிலம். அங்க கிறிஸ்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, மிஷினரி மார்ங்க அங்க இருக்கிறாங்க. இந்த ராத்திரி வேளையில கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நாங்கள் ஜெபம் பண்றோம்ப்பா. மணிப்பூர்ல ஒரு சமாதானம் உண்டாகட்டும். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. ஆண்டவரே, அந்த மாநிலத்துல தேவன் ஒரு எழுப்புதலை உண்டு பண்ணுங்க. அங்க இருக்கிற கிறிஸ்தவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க. அங்க இருக்கிற மிஷினரிமார்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில இந்த லைவை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிரதர் சிஸ்டர் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. இந்த 27வது நாள் ஜெபத்துல கலந்து கொண்ட ஒவ்வொரு பிரதரையும் சிஸ்டரையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல குறிப்பு சொல்றாங்க. ஆவியானவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவன் அற்புதத்தை செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவன் அதிசயத்தை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இந்த லைவ் வந்தது நல்லதுன்னு நினைக்கணும்ப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவன் அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் ஜெபத்துல கலந்து கொள்ற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆண்டவர் பாதுகாத்து கொள்ளுங்க.
ஆண்டவரே, நல்ல உடல் சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுங்க. அவருடைய குடும்பங்களை ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவருடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கடன் பிரச்சனைகள் மாறட்டும் அப்பா. ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள் மாறட்டும். சரீர பலவீனங்கள் மாறட்டும் அப்பா. பிள்ளைகளுக்கு நல்ல ஞானங்கள் உண்டாகட்டும் ஆண்டவரே. கையின் சம்பத்து ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. ஆண்டவரே, இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் கலந்து கொள்ற ஒவ்வொரு சகோதரரையும் சகோதரனையும் தேவன் பாதுகாத்து வழி நடத்துங்க. கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆவியானவரே, இந்த 27வது நாள் ஜெபத்தை ஏறெடுக்க செய்த உங்க கிருபைக்காய் நன்றி அப்பா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உங்க ஆவியினால் எல்லாம் ஆகும் அப்பா. உங்க ஆவியினால் எல்லாம் ஆகும் அப்பா. ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் தேவன் பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உன்னதமானவருடைய மறைவில் ஒவ்வொருத்தரையும் வைக்கிறோம். சர்வ வல்லவருடைய நிழலை ஒவ்வொருத்தரையும் வைக்கிறோம். காத்து கொள்ளுங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு தேசத்துக்காயும் உலக நாடுகளுக்காயும் நைஜீரியாவுக்காயும் ஆண்டவரே சபைகளுக்காயும் தேசத்தின் எழுப்புதலுக்காயும் நாங்கள் ஜெபம் பண்ணி இருக்கிறோம்ப்பா. எங்கள் ஜெபங்கள் வீணாய் போகக்கூடாது. அந்நிய கண்கள் அல்ல, எங்கள் சொந்த கண்களே காண வேண்டும் அப்பா. யோபு சொன்னது போல நாங்க சொல்றோம்ப்பா, எங்க தேசத்துல நாங்கள் எழுப்புதலை பார்க்கணும்ப்பா. எங்க மாநிலத்துல நாங்க எழுப்புதலை பார்க்கணும்ப்பா. நாங்க வசிக்கிற கிராமத்துல நாங்கள் எழுப்புதலை பார்க்கணும்ப்பா. ஆண்டவரே, அதற்கு கிறிஸ்தவங்களை நீங்க எழுப்பணும்ப்பா. சுயநலமாய் வாழ்கிற, தான் குடும்பம் நல்லா இருக்கணும், தான் பிள்ளை நல்லா இருக்கணும் வாழ்கிற கிறிஸ்தவங்களை தொடுங்க. மனம் மாறணும் ஆண்டவரே. மற்றவர்களுக்காய் ஜெபிக்கிற கிறிஸ்தவர்களாய் மாற்றுங்க. கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், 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 ஆமேன் அப்பா. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. Understanding in relationship, pray for peace bro. Amen. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. தேசத்தில் ஒரு எழுப்புதல் வரணும். தேசத்தில் ஒரு எழுப்புதல் வரணும். ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிசீக்கிரமாய் வரப்போகிறார். அவரை சந்திக்கும்படி ஆயத்தப்படுங்கள். ஆமென். வசனம் சொல்லுகிறது, இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள். அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்களாம் பாருங்க. ஆமென். அதனால ஆண்டவர் வருகை ரொம்ப சமீபம்.
இனி நாட்கள் செல்லாது. நம்ம கடைசி காலத்துல வாழ்றோம். நாளைக்கு பார்த்துக்கலாம் நினைக்காதீங்க. என்னைக்கே ரட்சணை நாள். மனம் திரும்புங்க. பாவத்திலிருந்து மனம் திரும்புங்க. எச்சரிக்கை, மனம் திரும்பு. பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவரை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. இந்த ராத்திரி வேளையில எந்தெந்த மாநிலத்துல வெளிநாடுகள்ல இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, ஆண்டவருடைய வருகை சமீபம். பாவத்திலிருந்தா மனம் திரும்புங்க. வசனம் சொல்லுது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். மனம் திரும்புங்க. ரகசிய பாவம், துணிகரமான பாவம், இதெல்லாம் வாழக்கூடாது. ஒரு கிறிஸ்தவங்க உலகத்தான் வாழ்றாங்க, அவங்களுக்கு பாவ உணர்வு கிடையாது. எப்படி உன்னால வாழலாம், குடிக்கலாம், விபச்சாரம் பண்ணலாம், அநியாயமா வாழலாம், எத்தனை பெண்ணை வேணாலும் வச்சுக்கலாம். அது உலகத்தான் வாழ்றது. இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. பரிசுத்தமா வாழணும், நீதியா வாழணும், உத்தமமா வாழணும். அதற்கு தான் ஞானஸ்தானம், அதற்கு தான் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை நடத்துவார், கண்டித்து உணர்த்துவார். மனம் திரும்புங்க சிஸ்டர் பிரதர். ஆண்டவருடைய வருகை சமீபமா இருக்கு. ஆமா, நாளை தினத்துல ஜெபத்துல வந்து கலந்து கொள்ளுங்க. 9:30 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நடக்கும். இந்த ஜெபத்துல கலந்து கொள்ளுங்க. ஆவியானவர் இடைப்படுவார். இயேசுப்பா உங்களோடு பேசுவார். நம்ம தேசத்துக்காய் உங்களுக்காய் ஜெபம் பண்ணுவோம். ஜெபத்துல வந்து கலந்து கொள்ளுங்க. ஜெபிக்க முடியலையா, இந்த ஜெபத்துல நான் வந்து குடும்பமா வந்து கலந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்க குடும்பத்தை பாதுகாப்பாரு. ஆமா, ஒரு குடும்பத்துல ஜெப தூபம் எழும்பணும். ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. ஆமா, ஜெபிங்க, ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். ஆமென். தொடர்ந்து எனக்காயும் இந்த ஊழியத்துக்காயும் ஜெபம் பண்ணிக்கிடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நாளை தினத்துல சந்திக்கலாம். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆமென். நிச்சயமாய் ஆண்டவர் உங்க எல்லா சிறையிருப்பையும் மாற்றுவார், ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமென், ஆமென், ஆமென்.